நமக்கு தெரியாமலே உடல்ல சாமி வந்து போகிற அறிகுறிகள். எனக்கு தெரியல, என் மேலே சாமியும் வரலை, ஆனால் என்னை அறியாமையே எனக்குள்ள சாமி அப்பப்போ வந்து போச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, தெய்வம் யாரை தொடும்? உண்மையான சுத்தமான தூய்மையான தேகத்தை தொடும். சத்தியமான வழியில ஆசை பேராசைகளை தவிர்த்து யார் நல்லா நீதியாக இருக்காங்களோ அவங்கள தான் சாமி தொடும். அது போன்ற குலமக்க சாமியே வரலாட்டினாலும் அந்த தெய்வத்தை வணங்குற குலமக்கள் உணர முடியும். அவங்கள அப்படியே தொட்டுட்டு போகும். எது மாதிரியான அறிகுறிகள்ங்கிறதான் இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு கோவில்லையோ அல்லது வீட்லையோ தெய்வத்தை சார்ந்து ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடக்குது. பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது அந்த இடத்துல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி யாரும் இல்லை, குலமக்கள் தான் ஒரு 4-5 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ நம்ம சாமி இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தெய்வம் சார்ந்த ஒரு சில விவாதங்களை வைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல உண்மைக்கு மாறா ஒரு பொய்யான ஒரு கருத்தை அந்த இடத்துல வச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த இருக்கிற சனங்களுக்குள்ள ஒரு கணம் வந்து போகும், ஒரு கணம் வந்து நிற்கும். இல்லை அது தப்பு, அப்படி சொல்லாதீங்க, நம்ம சாமி அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த பொய்யான கருத்தை உடைக்கிறதுக்கு ஒரு கணம் அவங்கள மீறி ஒரு சொல் ஒரு வார்த்தை அந்த இடத்துல வந்துடும். அந்த நேரங்களில் நம்ம சாமியை நாம் உணர முடியும். சரிங்க, இது இல்லாமல் குலசாமி கோவிலுக்கு போகிறேன், சாமி ஆடுறாங்க, நான் சாமி ஆடலை, நான் வேடிக்கை தான் பார்க்குறேன். நான் வேடிக்கை பார்க்கும்போது தெய்வத்தை துடிகொண்டு ஆடும்போது அந்த சாமியை பார்க்கும்போதே எனக்கு உடம்பு ஜும்மு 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 ஜும்முன்னு புல்லரிக்கும். அதாவது அந்த இடத்துல அந்த உடம்பு புல்லரிக்கும் போது சாமி நமக்குள்ள வந்துருச்சுன்னு நான் சொல்ல வரல, அந்த வர்ற சாமியோட அந்த அனல் இருக்குல்ல, அது நம்மளை தாக்கும். அப்படி தாக்கும்போது நம்ம உடம்பு ஜும்மு ஜும்முன்னு புல்லரிக்கும். புரியுற மாதிரி சொல்றேனே. ஒரு பெண் தெய்வத்தை அழைக்கிறாங்க, ஆண் தெய்வத்தை அழைக்கிறாங்க, அந்த சாமியாடி சாமி ஆடுறாங்க. சாமி ஆடும்போது சுற்றி இருக்கிற மக்கள் வேடிக்கை பார்க்குறாங்க. அந்த சாமி அவங்க பக்கத்தில் வந்து அவங்கள தாண்டி போகும்போது அவங்க உடம்புல ஒரு மாற்றம் ஏற்படும். சும்முக்குன்னு ஒரு மாதிரி உடம்பு புல்லரிக்கும், ஒரு இன்பமான ஒரு மனநிலையை அடைவாங்க. ஏன்? அந்த தெய்வத்தோட நிழல், அந்த தெய்வத்தோட சாடல், அந்த தெய்வத்தோட அந்த ஒரு விஷயம் அவங்கள தாண்டி போறதுனால அந்த தெய்வத்தை அந்த இடத்துல அவங்க உணர முடியும்னு சொல்ல வரேன். சரிங்க, இது ரெண்டு. கோவில்ல சாமிக்கு பூஜை நடக்குது, அபிஷேகங்கள் கொடுக்குறாங்க, ஆராதனை கொடுக்குறாங்க. இருக்கிற 9 அபிஷேகம் 11 அபிஷேகம் நெய்யால, பன்னீரால, சந்தனத்தால, குங்குமத்தால, விபூதியால, பஞ்சாமிரதத்தினால, இளநியால, இது மாதிரி எல்லா அபிஷேகமும் ஒரு ஒரு அபிஷேகமாக கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. அப்போ நம்ம அபிஷேகத்தை உட்காந்து நம்ம அந்த சாமியவே நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம்ல, அப்ப பார்க்கும்போது அந்த அபிஷேகம் பண்ணும்போது, விபூதி அபிஷேகம் பண்ணும்போது, சந்தன அபிஷேகம் பண்ணும்போது, இது போன்று அந்த ஒரு சில அந்த தெய்வம் பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணும்போது, பால் அபிஷேகம் பண்ணும்போது, தீர்த்த அபிஷேகம் பண்ணும்போது அந்த சாமியோட முகம், ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு முகம் தெரியும். அந்த முகத்தை நாம பார்க்கும்போது நமக்குள்ள அந்த தெய்வத்தோட அந்த அனுகிரகம், அந்த அருளை நாம உணர முடியும். ஒரு கணம் அந்த முகம் நமக்கு காட்சி கொடுக்கும், அந்த பார்வை காட்சி கொடுக்கும். அப்ப அந்த அபிஷேகத்தை பார்க்கும்போதே அந்த முகத்தை நம்ம உள்ளத்துல நாம உணர முடியும்னு சொல்ல வரேன். இதெல்லாம் ஒரு சில பேர் கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் நடந்தது தான் நான் சொல்றேன். நீங்க பாருங்களேன், அபிஷேகம் பண்ணும்போது, ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும்போது உங்க சாமியோட திருவுருவ சிலையை நல்லா நல்லா பாருங்களேன். அந்த ஏதாவது ஒரு அபிஷேகத்துல அந்த முகம் நீங்க உங்க உள்ளுக்குள்ள அந்த முகத்தை நீங்க உணர முடியும். இது ஒண்ணு. சரிங்க. இது இல்லாம கோவில்ல பேச்சுவார்த்தைகள் நடக்குது. தெய்வத்துக்கு மாறான, தெய்வத்துக்கு கோவக்குரிய உண்டாக்குற, செய்யவே கூடாத ஒரு சொல் அந்த இடத்துல விழுகுது அப்படின்னா, அந்த இடத்துல சம்பந்தமே இல்லாம அந்த சாமியே வராம அவர் ஒருத்தர் வேகமா எந்திரிச்சு, இல்ல இது தப்பு, நம்ம தெய்வத்துக்கு ஆகாதுங்கிற மாதிரி ஒரு அசரீத வாக்கு மாதிரி ஒரு வாக்கு சொல்லுவாரு. அந்த இடத்துல சாமி இருக்கிற சாமி ஒரு சாமி அவரை நிப்பாட்டி அவர் மூலியமா பேசும், அந்த இடத்த கருத்தை பதிய வைக்கும், உண்மையை நிரூபிக்கும். அது போன்ற நேரங்கள்லையும் மக்க மேல சாமி வரும். சரிங்க. இது இல்லாம சாமியே வரல அப்படின்னா வேற எது மாதிரி நேரங்கள்ல நம்ம சாமியை உணர முடியும் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம சாமிக்கு நம்ம ஆசை ஆசையாகவும் சாமிக்கு பொங்கல் பிடிக்குமப்பா, மாவிளக்கு பிடிக்குமப்பா, அதே சமயம் பயர் வகைகள் பிடிக்கும், என் சாமி இந்த மாதிரி இந்த பழ வகைகள் பிடிக்கும், என் சாமிக்கு இது மாதிரி நெய் விளக்கு பிடிக்கும், என் சாமிக்கு இது நிலமாலை பிடிக்கும், என் சாமிக்கு அந்த மல்லிகை பூ பிடிக்கும், என் சாமிக்கு இது போன்று ஒரு சில பிடிக்கிற அந்த படையல்களை அதை நாம் நம்ம கையால் நாம் போய் செஞ்சு அதை நம்ம வச்சு அந்த தெய்வத்துக்கு படையலை கொடுத்துட்டு நம்ம பார்க்கும்போது அந்த சாமி படுற சந்தோஷத்தை நம்ம மனசுல நாம் உணர முடியும். எனக்கு நீ இவ்வளவு ஆசாசையா உன் கையால நீ செஞ்சு உன் படையலை நீ எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்க அப்படிங்கிற அந்த தெய்வம் படுற அந்த மகிழ்ச்சி நம்ம கண்ணழகு பார்க்கிற நமக்கு தெரியும். நம்மளும் மகிழ்ச்சி அடைவோம். அப்பா திருப்தியா இருக்கப்பா, நம்ம சாமிக்கு நம்ம அழகா நம்ம செஞ்சு நம்மளால முடிஞ்ச கண்ணழகை பார்த்துட்டோம், நம்ம சாமி பரிபூரணமா ஏத்துக்குச்சு அப்படிங்கிற அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்குல்ல, அது அந்த தெய்வத்தோட மகிழ்ச்சி. அது நம்மளை மகிழ்வித்து பார்க்கும். யாரு கொண்டு வந்தாங்களோ அவங்கள மகிழ்விச்சு பார்க்கும். இது ஒண்ணு. சரிங்க. இது இல்லாம ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு ஆயுதங்கள் இருக்கும். நீங்க ஆயுதங்களுக்கு நல்லா அது உருவேற்றமாகி நல்ல சக்தி வாய்ந்த ஆயுதமா இருந்தா நீங்க பக்கத்துல போங்களேன், அந்த ஆயுதம் உங்களை ஈர்க்கும்.
உங்களை ஈர்க்கும். இந்த ஆயுதத்தை போய் பக்கத்துல போகும்போதே உள்ளந்தலையிலேருந்து உச்சந்தலை வரைய ஒரு மாதிரி அச்சத்தை கொடுக்கும், ஒரு மாதிரி அந்த தெய்வத்தை நாம உணர உடிக்கும். அந்த அளவு தெய்வம் அந்த அளவு ஒரு எப்படி சொல்றது உருவேற்றமாகி அந்த ஆயுதங்கள்லாம் பக்கத்துல நெருங்க முடியாது. போய் ஆயுதத்தை எடுத்து ஆடுறது சாதாரண மனுஷன் ஆடிட முடியுமா? சாமி ஆடியே இருந்தா மற்ற நேரங்கள்ல அதை எடுத்து ஆடிட முடியுமா? சாமி வந்தாத்தான் அதை கூட எடுத்து ஆட முடியும். அப்படி நம்ம உடல்ல அந்த குலமக்களுக்கு அந்த ஆயுதங்கள் அதனுடைய சக்தியை வெளிப்படுத்தும்னு சொல்ல வரேன். இது மாதிரி எண்ணற்ற இருக்குங்க, எண்ணற்ற இருக்கு. இதுக்கெல்லாம் முதன்மையா என்ன இருக்கணும் அப்படின்னா உடல் சுத்தம், உள்ளம் சுத்தம். அதே சமயம் யாருக்கும் எந்த ஒரு எப்படி சொல்றது நம்மளால முடிஞ்ச உதவியை செஞ்சு நம்மளால 4 பேர் நல்லா இருக்காங்க, நீதியான வழியில சத்தியமான வழியில நாம இருக்கோம் அப்படிங்கிற அது ஒண்ணுதான் அந்த இடத்துல தேவையான ஒண்ணு. அது இருந்தாலே எல்லா மக்களும் அந்த தெய்வத்தை உணர முடியும். நிறைய இருக்குங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு அம்மா பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு அம்மாவுக்கு டக்கு டக்குன்னு விற்கும் விற்கும், ஜுமுக்கு ஜுமுக்குன்னு புல்லரிச்சு அந்த அம்மா குதிக்கும், உடம்பு தூக்கி போடும். அதே சமயம் கையில் அப்படியே வந்து அந்த புல்லரிப்பெல்லாம் வந்து அப்படியே நட்டுக்கிட்டு முடி நட்டுக்கிட்டு நிற்கும். அதே சமயம் உடம்பு முறுக்கேறும். அதே சமயம் ஒரு சில ரொம்ப ஆக்ரோஷமான தெய்வங்கள்லாம் பல்ல கடிப்பாங்க, அந்த சவுண்டு வெளியேறும். அதே சமயம் அந்த பார்வையில தெரியும், அந்த சிரிப்புல தெரியும், அந்த மக்கள்கிட்ட இருக்கிறதுலயே தெரியுங்க. எந்த அளவு தெய்வத்தை நாம நெருக்கமா உள்ளன்போட நாம நெருங்கி நாம அந்த தெய்வத்தை நெருங்கி வணங்கி போறோமோ அந்த அளவு தெய்வம் நமக்கு அதனுடைய உணர்வையும் அதனுடைய உருவத்தையும் அதனுடைய வெளிப்பாட்டையும் உடல்ல காட்டி கொடுக்கும்னு சொல்ல வரேன். அதனால சாமி வந்தாதான் சாமி ஆடிகள் மட்டும்தான் சாமியை உணரணும்னு இல்லை. எல்லாரும் யாரு உண்மையும் நேர்மையுமா தெய்வத்தை நெஞ்சுக்கு நெருக்கமா உயிருக்கு உயிருக்கு உயிரா வச்சு வணங்கி வர்றாங்களோ அவங்க எல்லார்ட்டையும் சாமி வரும் பேசும். கும்பல 10 பேர் 100 பேர் இருந்தாலும் 100 பேர்கிட்டையும் சாமி போகுங்க. 100 பேரையும் தொடு 100 பேரையும் வரும். யாருக்கிட்டையும் சாமி வரும். ஆனா சாமியாடிக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, சாமியாடிகளோட அந்த தேகத்துல அது முதன் முழுமையா தங்கிரும். சாமியாடிகளோட தேகம் வந்து அந்த தெய்வத்தோட இருப்பிடம், வசிப்பிடம். எங்க போனாலும் கடைசியில் அந்த தெய்வத்துல தான் அது போய் நிக்கணும், உட்காரணும். ஆனா மற்ற மக்கள்கிட்ட போய் காட்டி கொடுத்துட்டு வந்துடும், தொட்டுட்டு வந்துடும், அவங்கள உணர வச்சுட்டு வந்துடும், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு வந்துடும், அவங்களுக்கு ஒரு சக்தியை கொடுத்துட்டு வந்துடும். இது போன்ற நேரங்கள்ல தான் அந்த தெய்வம் நம்மளை அறியாம நம்ம உடல்ல வந்து போகும்னு சொல்ல வரேன். அதனால இந்த பதிவுல குலதெய்வத்தை யாரெல்லாம் எப்படி சொல்றதுன்னா அளவுக்கு அதிகமா நேசிக்கிறாங்களோ, தெய்வமே கதின்னு இருக்காங்களோ, அவங்க கிட்ட எல்லாத்துட்டையுமே அந்த சாமி கண்டிப்பா வந்து போகுங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.